அஸ்ஸலாமு அலைக்கும். இயற்கை தேவை இல்லாதவன். கடவுள் என்றால் அவனுக்கு சிறுநீர், மலம் கழித்தல் போன்ற இயற்கை தேவைகள் இருக்கக்கூடாது. கிறிஸ்தவர்கள் ஈசா என்ற இயேசுவையும் மரியம் என்ற மேரியையும் கடவுளாக வணங்குகின்றனர். அவர்களை பற்றி திருக்குரான் கூறுவதை கேளுங்கள்.
மல் மசீஹு இப்னு மரியம இல்லா ரசூல் قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام.
மரியமின் மகன் மசீஹு, அதாவது இயேசு கிறிஸ்து, தூதரைத் தவிர வேறில்லை. அவருக்கு முன் பல தூதர்கள் சென்று விட்டனர். அவரது தாய் உண்மையாளர். அவ்விருவரும் உணவு உண்போராக இருந்தனர். அத்தியாயம் 5, வசனம் 75. உணவு உண்பவர்கள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் மலம் ஜலம் கழித்தே ஆக வேண்டும். இயேசுவும் அவர்களது தாயாரும் மலம் ஜலம் கழிப்பவர்களாக இருந்தனர். அதனால் மலம் ஜலம் என்ற இயற்கை தேவையை நிறைவேற்றுபவர்கள் ஒருபோதும் கடவுளாக இருக்க முடியாது என்று திருக்குரான் கடவுள் பற்றிய இலக்கணத்தை வரையறுத்து சொல்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.